ranipet மாவட்டம் ஆற்காடு ஊராட்சி ஒன்றியம் அரப்பாக்கம் அன்னை மீரா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான மாநில அளவிலான அடைவுத்திறன் தேர்வு ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா முன்னிலை வகித்தார். இதில் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமை தாங்கினார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் ranipet மாவட்ட ஒன்றியங்களைச் சேர்ந்த அனைத்து வகை பள்ளி தலைமை ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். குறிப்பாக ranipet மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் மூன்றாம், ஐந்தாம் மற்றும் எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களின் கற்றல் அடைவுகள் சார்ந்த அனைத்து வகை தலைமை ஆசிரியர்களுடன் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி விரிவாக ஆய்வு செய்தார். மாநில அளவிலான அடைவுத்திறன் தேர்வு 2025 குறித்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பேசினார்.
பார்த்து என்ன இப்படி தீர்ப்பு வந்துருச்சே, உங்களுக்கு நிலச்சி நிற்குமா நிலச்சி நிற்காதான்னு கேட்குற கேள்விக்கெல்லாம் உண்டுதான், இல்லை என்று சொல்லவில்லை. நம்முடைய ஆசிரியர் உலகம் வந்து ரொம்ப ரொம்ப சிறிய உலகம். நம்ம வீடு, நம்முடைய பள்ளிக்கூடம், அந்த கிராமம், கிராமத்து மக்கள்.
இந்த கூட்டத்தில் முதன்மை கல்வி அலுவலர் பிரேமலதா, மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனர் வளர்மதி, மாவட்ட கல்வி அலுவலர்கள் இடைநிலை கிளாடி சுகுணா, தலைமை ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.